Welcome to சிகரம் தொடுவோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு முக்கியமான அரசாணை வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் அரசு ஊழியர்களுக்கும் சில குறிப்பிட்ட நிபந்தனைகள் உட்பட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கன்வேயன்ஸ் அலவன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த போக்குவரத்து படி இருக்குங்க இல்லையா, அது வந்து கொடுத்துட்ருக்காங்க. மாதந்தோறும் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2500 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரடி நியமனத்தின் மூலியமாக அரசு வேலைக்கு வந்திருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இன்னும் சில பேருக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தான் இந்த அரசாணையில் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இந்த கன்வென்ஸ் அலவன்ஸ் உண்டு, யார் யாருக்கு வந்து கிடையாது, எவ்வளோ நிபந்தனைகள் இருக்கணும், ஸோ எல்லாமே வந்து இந்த வீடியோவில் கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கன்வென்ஸ் அலவன்ஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடிய நமக்கு டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற வந்து புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், தமிழக அரசினுடைய ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த G.o போட்டிருக்காங்க. G.o நம்பர் வந்து 26, ஓகேங்களா, 26வது நம்பர் G.o. டேட் பாருங்க, 18 ஜனவரி 2024 வந்து போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக போட்டது தான். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கன்வென்ஸ் அலவன்ஸ், ஓகேங்களா, அது வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. யாருக்கு வந்து நீடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் டைம் ஸ்கேல் பே வாங்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, ஸ்பெஷல் டைம் ஸ்கேல்னு சொல்லக்கூடிய சிறப்பு காலமுறை ஊதியம் பெறக்கூடிய ஊழியர்களுக்கும் வந்து இந்த கன்வென்ஸ் அலவன்ஸ் வந்து நாங்கள் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா, நீடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நேரடி நியமனத்தின் மூலமாக வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு தான் வந்து இந்த கன்வென்ஸ் அலவன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதை வந்து நாங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம், இந்த ஜியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ரெஃபரன்ஸில் பாருங்கள், ஒரு 3 ஜியோவும் இதற்கு முன்னாடி இந்த கன்வென்ஸ் அலவன்ஸ் சம்மந்தமாக வந்த ஜியோஸ் சொல்லியிருக்காங்க, ஒரு லெட்டர் வேறு ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதனுடைய வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கன்வென்ஸ் அலவன்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு ஜியோ போட்டிருக்காங்க பாருங்கள், 1989 ஸ்டார்ட் பண்ணி அப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எம்ப்ளாயி பெறக்கூடிய அந்த பே இருக்கு இல்லையா, அந்த பேயில் 5% அவருடைய பேசிக் பேலேருந்து 5% வந்துட்டு அவருக்கு வந்து கன்வென்ஸ் அலவன்ஸாக கொடுக்கணும். அதில் மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் வந்து அவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்டிங்கில் வந்து கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு கொடுக்குறதா வந்து நேரடி நியமனத்தில் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறதா அரசு ஊழியர்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு லோக்கோமோட்டிவ் disability இருக்காங்க இல்லையா, ஆர்த்தோ disability ன்னு சொல்லுவோம் இல்லையா, கை கால் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எப்படி சொல்லியிருக்கிறாங்க, நிபந்தனைகள் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து 40% இருக்கணும். ஓகேங்களா? ஆர்த்தோபிலிட்டியாக இருந்தால், ஆர்த்தோவாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மினிமம் 40% இருக்கணும். அதாவது அப்பர் அல்லாட்டி லோயரில் வந்து, ஓகேங்களா, ஒரு கை அல்லது ஒரு கால் பாதிக்கப்பட்டு மினிமம் 40%, ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டு மினிமம் 40% இருந்தாலே அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு 50% வந்து அவங்க வந்து மினிமம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்து இந்த ஆர்த்தோ சம்மந்தமான எலும்பு சம்மந்தமான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களே, அவங்க வந்து அந்த சம்மந்தப்பட்ட அரசு மருத்துவர்கிட்ட, ஓகேங்களா, ஆர்த்தோபெடிக்கல் சம்மந்தப்பட்ட அரசு மருத்துவர்கிட்ட வந்து மருத்துவ சான்று வாங்கி கொடுத்தது மூலமாக இந்த Conveyance allowance வந்து அவங்க வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த விஷுவல் இம்பேர்ட் இருக்காங்க இல்லையா, அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஆர்த்தோவுக்கும் விஷுவல் இம்பேர்ட் இருக்காங்க இல்லையா, கண் குறைபாடு உடையவர்களுக்கும் கைகால் குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காது கேளாதவருக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த கண் குறைபாடு உடையவர்களுக்கு எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா டோட்டலி பிளைண்டாக இருக்கணும். ஓகேங்களா? அதாவது 100% பிளைண்டாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த விஷன் தன்மை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதிகபட்சம் வந்து 100% பிளைண்டாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய குறைபாடு வந்து 60க்கு 3 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ஃபீல்டு வெர்ஷன் வந்து லெஸ் தென் வந்து 10 டிகிரி வந்து ரெண்டு கண்ணுலையுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது இரண்டு கண்களும் பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு கண்ணு மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு கண் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த Conveyance allowance கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த ஐ டமன் சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட வந்து நம்ம வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக இந்த Conveyance allowance வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Conveyance allowance வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். The allowance is not payable during leave அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? விடுப்பு காலங்களில் வந்து இந்த Conveyance allowance வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தற்செயல் விடுப்பை தவிர்த்து ஏனைய விடுப்பு காலங்களில் Conveyance allowance கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாயினிங் டைம் ஆர் சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு கிளியர் கட்டாக கொடுக்கல. தற்செயல் விடுப்பு இல்லாமல் மற்ற விடுப்புகளுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தை, ப்ளஸ் வந்து ஜாயினிங் டைமு அப்படி இல்லாட்டி சஸ்பென்ஷனில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த இது வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ மற்ற விடுப்புகளுக்கு எப்படி அது மருத்துவ விடுப்பு வந்து இப்போ நண்பர்கள் வந்து நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, மருத்துவ விடுப்புகளுக்கு உண்டா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து நம்ம ஒரு ஆர்டிஐயில் போட்டு தான் நம்ம வந்து கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து தெளிவாக கொடுக்கல. பொதுவாக எல்லா லீவும் இதில் வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சு யார் தெரிஞ்சிங்க அப்படின்னா அவங்க வந்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸாக இருக்கும். அடுத்து பாருங்கள், செகண்ட் இருக்கக்கூடிய ஆர்டர்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த Conveyance allowance வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹியரிங் இம்பேர்ட் இருக்காங்களா, காது குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து இது வந்து நீட்டிச்சு வழங்கினதாக சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது அரசாணையில் 2017ன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆமாம், 2017 போடக்கூடிய அந்த அரசாணையில் காது கேளாதவருக்கும் வந்து இதை வந்து நீட்டிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு Government employee காது குறைபாடு உடையவர் வந்து லாஸ் வந்து 60%, ஓகேங்களா? 60 டெசிபிள் இருக்கணும் அப்படி இருக்காங்க. 60 அல்லது அதுக்கு மேலே டெசிபிள் வந்து குறைபாடு இருக்கக்கூடிய அந்த காது கேளாத மாற்றுத்திறனாளிக்கு தான் இந்த இது வந்து எலிஜிபிள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து சம்மந்தப்பட்ட அந்த இஎன்டி டாக்டர் இருக்காங்களே, அரசு மருத்துவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து அதை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி தான் இந்த லீவு, ஏனைய லீவுக்கெல்லாம் வந்து கிடையாது. சிஎலுக்கு வந்து சிஎல் தவிர மற்ற லீவுகளுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அதே தான் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேட் ஆஃப் Conveyance allowance வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாவது ஊதிய குழு இருக்கு இல்லையா, 2017 அமல்படுத்துகிறாங்க. 1/10/2017 அமல்படுத்தினா ஏழாவது ஊதிய குழுவிலேருந்து தான் நமக்கு வந்து 2500 ரூபா வந்து Conveyance allowance கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து பே கமிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அந்த 1000 ரூபாயை செவன்த்து பே கமிஷனில் வந்து 2500 ரூபாயை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, ஓகேங்களா? இதுதான் இந்த ஜியோவில் அவங்க சொல்ல வர முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த 2500 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Revenue and Discharge Management Department has requested to sanction the conveyance allowance of 2500 per month அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கேட்டிருக்காங்கன்னா, வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க இல்லையா அவங்க, அப்புறம் அங்கன்வாடி சமையலாளர் பணியாளர்கள் இருக்காங்களே, சத்துணவு பணியாளர்கள், இந்த மாதிரி காலமுறை ஊதியம் பெறக்கூடிய எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க, சரிங்களா? இவங்க 3 பேர் மட்டும் கிடையாது, இது போன்று காலமுறை ஊதியம் பெறக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்குமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த எலிஜிபிள் எல்லாம் கிளியர் பண்ணணும் அவங்க, சரிங்களா? அந்த மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அவங்க வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த எலிஜிபிளாக கிளியர் பண்ணால் தான் இந்த வந்து Conveyance allowance வாங்க முடியும்னு தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதே தான் சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. 2500 ரூபா இந்த சிறப்பு காலமுறை ஊதியம் இந்த வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து நீட்டித்து வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சம்மந்தப்பட்ட all department head of the department வந்து இதை வந்து ஆத்தரைஸ் பண்ணலாம், வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணி வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த ஆர்டர் எப்போலேருந்து வந்து எஃபெக்ட் வருது அப்படின்னு சொன்னால், இப்போ ஆர்டர் எந்த டேட்டில் போட்டிருக்காங்களோ, ஓகேங்களா? இப்போ எந்த டேட்டில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2024லேருந்து போட்டிருக்காங்க, ஓகேங்களா? இந்த டேட்லேருந்தே வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து இந்த ஆர்டர் வந்து எலிஜிபிள் ஆகும், ஓகேங்களா? இதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான விஷயம், ரொம்ப முக்கியமான ஜிஓ. ஸோ இந்த ஜிஓ வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பிடிஎஃபாக கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.